என்னுடைய சங்கை கௌரவத்தின் மீது சத்தியமாக எனக்குள் கஞ்சன் நுழைய முடியாது. என்ன சொல்லிச்சா? அல்லாஹுடைய பாதையில செலவழிக்காத கஞ்சன் இருக்கிறானே, அவன் எனக்குள்ள நுழைய இயலாது. அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் பேர் வந்தாங்களாம், தொழுகையை வீணாக்கி மனோ இச்சை பிரகாரம் வாழ்ந்தார்கள். இவங்க போற நரகத்துடைய பேர் கை. நரகத்துடைய பேர் என்ன? கை. ஆனா தௌபா செய்து நல்லமல் செய்தால் அல்லாஹ் சொல்றான், உங்களை நிரந்தரமான ஜன்னத்து அதுனுக்கு அனுப்புவேன். இது சகோதரர்களே ஐந்தாவது அல்லாஹுடைய வாக்கு. ஆறாவது சூரா தாஹா எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாவது ஆயத். وَمَنْ يَأْتِهِ مُؤْمِنًا قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ فَأُولَٰئِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْعُلَى. அல்லாஹ் சொல்றான், மூமினாவா நல்லமல் செஞ்சிட்டு வா, சும்மா வந்துடாத, சும்மா மட்டும் மௌத்தாயிடப்படாது. அப்படி வந்தால் ஜன்னாத்து அத்ன், உனக்கு தார சொர்க்கம் அது. தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆறாவது வாக்கு சகோதரர்களே. ஏழாவது அல்லாஹுடைய வாக்கு சூரா ஃபாத்திர், சூரா ஃபாத்திருடைய ஆயத் முப்பத்தி மூணாவது ஆயத். அல்லாஹ் சொல்றான், ஜன்னாத்து அத்ன் யதுகுலூனஹா யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாவிர மின் ذهب வலுலுஆ வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர். ஜன்னத்து அதுனுக்கு போவாய், உன்ட கையில தங்க காப்பும் இருக்கும். வித்தியாசமான ஒன்று அல்லாஹ் சொல்றான், வலுலுஆ, முத்தும் இருக்கும், முத்தும் இருக்கும். பட்டு உடுத்திட்டு நீ ஜன்னத்து அதில் இருப்பாய். இது அல்லாஹுடைய ஏழாவது வாக்கு. எட்டாவது வாக்கு சூரா சாத் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது ஆயத். அல்லாஹ் சொல்றான், وَاذْكُرْ إِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَذَا الْكِفْلِ وَكُلٌّ مِنَ الْأَخْيَارِ هَذَا ذِكْرٌ وَإِنَّ لِلْمُتَّقِينَ لَحُسْنَ مَآبٍ جَنَّاتِ عَدْنٍ مُفَتَّحَةً لَهُمُ الْأَبْوَابُ தக்வா உள்ளவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், பயபக்தியாளர்களே உங்களுக்கு அத்ன் என்ற சொர்க்கம் இருக்கிறது. எட்டாவது வாக்கு. ஒன்பதாவது வாக்கு சூரா மோமின் ஏழாவது எட்டாவது ஆயத். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அசர் தொழுகைக்கும் சுபகுடைய தொழுகைக்கும் மலக்குகள் உலகத்துக்கு வாராங்க. என்னென்ன நேரத்துக்கு வாராங்க?
அசருக்கு சுபஹுக்கு அசர்
சுபஹ் தொழுகைக்கும் அசர் தொழுகைக்கும். இந்த ரெண்டு தொழுகையையும் பள்ளியில தொழாம தவறிடப்படாது. எங்களை பார்த்து மலக்குகள் துவா கேட்கிறார், நல்லடியான் பள்ளிக்கு வந்திருக்கிறார். இந்த மலக்குகளுடைய துவாவுல ஆக சிறந்த துவா தான் அல்லாஹுடைய அர்ஷ சுமக்கக்கூடிய மலக்குகளுடைய துவா. இவங்களுடைய துவா என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ் வமன் ஹவ்லஹு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வயுமினூன பிஹி வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனூ ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மதன் வ இல்மா. இவங்க அல்லாஹ்வை திக்ர் செஞ்சு கொண்டு எங்களுக்கு துவா செய்யறாங்க. யாருக்கு? மூமினானவங்களுக்கு என்ன துவா? ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக். யா அல்லாஹ், தௌபா செய்றவங்களோட பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். உண்ட வழியை பின்பற்றுறவங்களோட பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். நரகத்தை விட்டு அவங்கள பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பனா வஅத்கில்ஹும் ஜன்னாத்தி அத்ன். யா அல்லாஹ், அவர்களை அத்ன் என்ற சொர்க்கத்துக்கு நுழைவியா. மலக்கள் எங்களுக்கு கேட்கிற துவா, மலக்கள் எங்களுக்கு கேட்கிற துவா, யா அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்த அதில் நுழைவிச்சிரு. வமன் ஸலஹ மின் ஆபாயிஹிம் வஅஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்திஹிம். யா அல்லாஹ், அவங்களுடைய பெற்றோர்கள், மனைவிமார், குடும்பத்தோடு நுழைவிச்சு. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே. அல்லாஹ் ஜன்னத்து அதுன படைச்சானா. ஜன்னத்து அதுன அல்லாஹ் தான் படைச்சிட்டு எந்த கண்ணும் கண்டிராத இன்பங்கள் அதுல வச்சான் அல்லாஹ். மாலா ஐனுன் ராஜ். எப்படி இன்பம்?
இந்த கண்ணு
இதுவரைக்கும் அந்த இன்பத்தை எந்த கண்ணும் கண்டதில்லை. வலா உதுனுன் சமிஅத். அந்த இன்பங்களை பத்தி எந்த காதும் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதில்லையா. இப்ப நாங்க என்னென்ன இன்பங்கள் எல்லாம் கேள்விப்படுறோமோ அதொன்றும் இல்லை, அதோட மேல வலா ஹதர அலா கல்பி பஷர். மூணாவது, மனித சிந்தனையில தோன்றுதே இந்த இன்பம் இருக்குமோ, இந்த இன்பம் இருக்குமோ, அதுவும் இல்லையா, அதற்கும் அப்பால் அல்லாஹ் ஜன்னத்து அதுன படைச்சிட்டு சொன்னானா, தகல்லமி, அதின் சொர்க்கமே நீ கொஞ்சம் பேசு. அது பேசிச்சாம். அது அஃப்லஹல் முஃமினூன் சொன்ன வார்த்தை, மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். ஜன்னத்து அது என்ன சொல்லிச்சா?
மூமியங்கள்
முஸ்லீம்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்களா மூமின்களா?
மோமியன்கள்
மூமின்கள். முஸ்லிம் அல்ல. முஸ்லிம் ஆகலாம் லேசா, மூமின் ஆகிறது கஷ்டம். எவ்வளவு தியாகங்கள் செய்யும். முஸ்லீம் நான் முஸ்லீம் நான் முஸ்லீம் அது லேஸ். கலிமா சொன்னா முஸ்லீம். ஜன்னத்து அதில் சொன்னதாம், கத் அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். சொல்லிச்சாம், வ இஸ்ஸதி வ ஜலாலி, என்னுடைய சங்கை கௌரவத்தின் மீது சத்தியமாக எனக்குள் கஞ்சன் நுழைய முடியாது. என்ன சொல்லிச்சா?
பஞ்ச
அல்லாஹுடைய பாதையில செலவழிக்காத கஞ்சன் இருக்கிறானே, அவன் எனக்குள்ள நுழைய இயலாது. சகோதரர்களே, எது இருக்குதோ அல்லாஹ்க்கா கொடுக்கும். எங்கள்கிட்ட இருக்குது அஞ்சு ரூபா தான் கொடும். கஞ்சன் கூட்டத்துல நாங்க ஆயிடக்கூடாது. சரி, பத்தாவது அல்லாஹ் ஜன்னத்து அதனை பத்தி பேசுறது இந்த சூறால, சூரத்து ஸஃப். இப்ப ஓதினமே, இந்த ஓதின ஆயத்தில் அல்லாஹ் ஜன்னத்து அதனை பத்தி சொல்றான். பதினோராவது நாங்க படிச்சிட்டோம் பையினா, இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரியா. யார் ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்கிறாரோ அவர்தான் இந்த பூமியில் சிறந்த படைப்பு. யார் சிறந்த படைப்பு? யார் சிறந்த படைப்பு? அரசியல்வாதியா? என்ன பேசுங்க, அரசியல்வாதியா சிறந்த படைப்பு? அல்லது பதவி பட்டம் உள்ளவர்களா சிறந்த படைப்பு?
இல்லை.
இல்ல, தெளிவா சொல்லு, மக்களுக்கு விளக்கப்படுத்து. நல்ல நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் காணி உள்ளவனா சிறந்த படைப்பு? ஈமான் சாலிஹான அமல் கைருல் பரியா. அல்லாஹ் சொல்ற என்ன செய்வேன் தெரியுமா? ஒண்ணு, ஜஸாஉஹும் ரப்பிஹிம், அவர்களுக்கான கூலி ரப்பிடம் இருக்கிறது.
ஜன்னா
என்ன கூலி? ஜன்னாத்து அத்ன். என்ன சொர்க்கம்?
அதில்.
அது என்ற சொர்க்கம். இது கடைசி அல்லாஹ் தார வாக்கு, பதினோராவது வாக்கு. தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அந்த அதன் சொர்க்கத்துக்கு கீழே என்ன ஓடிட்டு இருக்குமா? ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். சரி, எவ்வளவு காலத்துக்கு? எவ்வளவு காலம்? இன்றைக்கு தெரியும், உலகத்துடைய இன்பங்கள் எல்லாம் கொஞ்ச நாளை, கொஞ்ச நாளைக்கு தான் எல்லாம். ஒருத்தர் போறார் பிளைட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல, எதுல போறாரு? ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இன்பமா போறார். சவுதிக்கு போறார், ஹஜ்ஜிக்கு போறார். ஆறு மணித்தியாலத்துல இறங்கிடணும் ஸ்ரீதேவி. எத்தனை மணித்தியாலத்துல? ஏழாவது மணித்தியாலம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இல்ல, போங்க. ஜனாதிபதியா இருந்தார் ஸ்ரீதேவி, எல்லா வேலையும் பார்த்தார்கள். எலெக்ஷன் முடிஞ்சதோட இறங்க வேண்டியதான் கதிரையிலிருந்து. முடிஞ்சு, பதவிக்காலம் முடிஞ்சு, அனுபவிச்சு முடிஞ்சு. அல்லாஹ் சொல்றான், அப்படியெல்லாம் உன்னை நான் ஏமாத்த மாட்டேன். ஹாலிதீன ஃபீஹா அபதா, ஹாலிதீன ஃபீஹா, அவ்வளவு சொன்னாலே போதும், நிரந்தரம். அதை உறுதிப்படுத்த இன்னொரு சொல் அபதா, அபதா, நிரந்தரத்திலும் நிரந்தரம். உன்னை யாரும் அதை விட்டு எடுக்கல சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இந்த ஜன்னத்து அதுன தந்து உனக்கு ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், என்னுடைய பொருத்தத்தையும் தருவேன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த கூட்டத்தில் ஆக்குவானாக. அடுத்த ஹதீஸ் நபி அவங்க சொன்னார்கள், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்குதே அது நாலு தான். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எத்தனை? நாலு. ரெண்டு சொர்க்கம் தனி தங்கம், கல்லும் தங்கம், கரண்டியும் தங்கம், கட்டிலும் தங்கம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜன்னதானி மின் ஸஹப் ஹுலியத்துஹுமா வ ஆனியத்துஹுமா வ மா ஃபீஹிமா. கிளாஸும் தங்கம், கரண்டியும் தங்கம். இன்னும் ரெண்டு சொர்க்கம் ஜன்னதானி மின் ஃபித்தா, வெள்ளியால் ரெண்டு சொர்க்கம், அதனுடைய ஆபரணம் பாத்திரம் எல்லாமே வெள்ளி. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருந்து சகோதரர்களே அல்லாஹ்வை பார்க்கலாம். அல்லாஹ்வை பார்க்கிறதுக்கு ரிதாவுல் கிபிரியா, பெருமை என்ற ஒரே ஒரு திரைதான் இருக்கு.
பெருமை என்ற ஒரே ஒரு திரைதான் இருக்கும். அப்படின்னா ஜன்னத்து அத்ன், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருந்து நேரடியா யாரை பார்க்கலாம்? யாரை பார்க்கலாம்? அல்லாஹ். சகோதரர்களே, சொர்க்கத்துல சாப்பிடுற இன்பம் முடிஞ்சிரும். சொர்க்கத்தில மனைவியுடைய இன்பம் அது இருந்துட்டே இருக்கு. சொர்க்கத்தில ஆகப்பெரிய இன்பம் அல்லாஹ்வை பார்க்கும், அதை விட இன்பம். அதனாலதான் உலகத்திலிருந்தே ஆசை வைக்கணுமா, நான் அல்லாஹ்வை பார்க்கணும். யாரை பார்க்கணும்? ஷவுக். என்ன சொல்றது? ஷவுகி. ஷவுகி என்று பேர் வைப்பாங்களே, ஷவுகி. இந்த ஷவுக் என்றால் உலகத்துல இருந்து கொண்டு எந்த நாளும் ஆசை வைக்கணுமா என்று அல்லாஹ்வை நாம் பார்க்கணும், அல்லாஹ்வை நாம் பார்க்கணும், அல்லாஹ்வை நாம் பார்க்கணும். ஆசை வைப்போமா இன்ஷா அல்லாஹ்? ஆசை வச்சா நல்லமல் செய்யலாம், அல்லாஹ்வை பார்க்கலாம். சகோதரர்களே, சில சீதேவிகளுக்கு சக்கராத்தோட அல்லாஹ்வை பார்த்துடலாம், அல்லாஹ்வை பேசலாம். அல்லாஹ் சில சீதேவிகளுக்கு கொடுத்துருவார். அந்த சீதேவியோடைய கூட்டத்தை அல்லாஹ் எங்களை சேர்க்கும்.